உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandian, சிவகாசியிலிருந்து. இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா கடைசி வெள்ளி. இந்த ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளி இன்றைய நாள் தான். இன்றைய நாள் பார்த்திங்கன்னா 15/8/2025 காலை 7:37 வரையும் அசுபதி நட்சத்திரமும் பின்பு பரணி நட்சத்திரமும் இயங்குகிறது. இன்றைய நாளில் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் பின்பு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் உள்ளது. இன்றைய நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கும்போது சரியாக காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் நல்ல நேரமும், அதேபோல் மாலை நேரத்தில் மாலை நேரத்தில் சரியாக 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையும் மாலை 6 மணி வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. இன்றைய நாளில் ராகு காலம் என்று பார்க்கும்பொழுது சரியாக 10:30 மணியிலிருந்து 12 மணி வரையும் ராகு காலம். இன்றைய நாளில் யமகண்டம் என்று பார்க்கும்பொழுது சரியாக 3 மணி முதல் 4:30 மணி வரையும் யமகண்ட நேரம். இன்றைய நாளில் குளிகை என்று பார்க்கும்பொழுது சரியாக 7:30 மணியிலிருந்து காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரையும் குளிகை நேரம் இருக்கிறது. அப்போ இந்த குளிகை நேரம் என்று பார்க்கும்பொழுது நீங்கள் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும், மீண்டும் மீண்டும் இந்த பொருளை வாங்க வேண்டும், மீண்டும் மீண்டும் இந்த செயல்பட வேண்டும் என நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிங்கன்னா அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணலாம், குளிகை நேரத்தில் தொடங்கும் போது உறுதியாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா நம்ம ஆடி வெள்ளி கடைசி வெள்ளின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். யாருக்கெல்லாம் மிகப்பெரிய போராட்டமும், என்ன ராசி என்ன நட்சத்திரம் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் ஒரு விஷயத்த ஒரு சரியான முறையில் சமாளிக்க முடியல, நிறைய பிரச்சனை நீங்கள் எதிர்கொள்கிறீங்களோ அப்படிப்பட்ட நபர்கள் உறுதியாக மறக்காமல், அப்படின்னா எல்லாருமே கோயிலுக்கு போயிருவீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் அந்த சிந்தனையும் செயல்பாடுகளும் இருக்கிறதோ நீங்கள் அனைவரும் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலில் போய் வழிபாடு செய்யணும். அப்போ இந்த வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி கடைசி வெள்ளியில் போய் யாரெல்லாம் முழுமையாக அம்மனை வழிபாடு செய்கிறீர்களோ, மனதார வழிபாடு செய்கிறீர்களோ, அவர்கள் அனைவருக்கும் அம்மனுடைய அருள்னால் மிகப்பெரிய ஒரு ஆற்றலும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் உறுதியாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான இன்றைய நாளின் ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறார். அப்போ உங்களால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிற்க முடியாது, சும்மா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்க கூட மனதளவில் ஒரு சுற்று இருக்கும். எங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே போகிறது, ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, யோசிச்சு இல்லை அதை செஞ்சிடலாம் அப்படிம்பீங்க. இன்னொரு விஷயத்தை யோசிப்பீங்க, இல்லை அதை செஞ்சிடலாம் அப்படிம்பீங்க. ஸோ இப்படி மாறிக்கொண்டே மனம் அல்லது நீங்கள் இயங்கக்கூடிய சக்தி இன்றைய நாளில் உள்ளது. அதே போல் உங்களுடைய அம்மாவை போய் நீங்கள் பார்த்துட்டு வர்றதுக்கான பாக்கியம் உண்டு, அல்லது அம்மா உங்களை பார்க்க வர்றதுக்கான பாக்கியம் உண்டு. அம்மா வீடு தேடி வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு போவாங்க. இல்லை இன்றைக்கி போய் நீங்கள் உங்கள் அம்மாவை போய் வீடு தேடி போய் பார்த்து ஒரு மன மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொள்வதற்கான சூழ்நிலை உருவாகுது. இன்றைய நாளில் யாருக்கா பணம் மட்டும் கொடுக்குறீங்க இல்லை பணம் வாங்குறீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் ஒரு எவிடன்ஸ் வச்சுக்கோங்க. ஒன்று பணம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, பணம் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு எஸ்எம்எஸில் அவங்கள வந்து போட்டு விட சொல்லுங்க. இப்போ எவிடன்ஸ்னாலே எஸ்எம்எஸ் தான். ஏன்னா யாரும் பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு சுத்தம் போகிற மாதிரி சுற்றுற மாதிரி ஐடியா கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு பணம் கொடுக்குறதாக இருந்தாலும் சரி, வாங்குறதாக இருந்தாலும் சரி, பக்காவாக எவிடன்ஸோடு வாங்கினீங்க அப்படின்னா குறைஞ்சது உங்களால் நீங்கள் என்ன விஷயத்துக்காக வாங்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு உறுதியாக ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுத்து ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி நீங்கள் செல்வதற்கான ஒரு வாய்ப்பை உறுதியாக கொடுப்பதற்கான சூழ்நிலை இன்றைய நாளில் கிரக அமைப்புகள் இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை கண்டுபிடிப்பீங்க. ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருப்பீங்க பார்த்தீங்களா, இது ஏதோ பண்ணியிருக்காங்க, இல்லை ஏதோ நமக்கு புரியலை, ஒரு பின்பமாகவே தெரியுது, யார் நம்மளை வந்து பின்னாடி இருந்து அசைச்சு காட்டுறது, யார் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, ஸோ இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னா இன்றைய நாள் உறுதியாக வெள்ளிக்கிழமை உங்களுடைய யோசனை, உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் சரியான பதில் கிடச்சிக்கிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். என்னடா அது இவ்வளோ நாளாக யோசித்தேன், இதுக்கெல்லாம் பதில் கிடைக்கல, ஆனால் இன்றைக்கி மட்டும் பக்காவாக நமக்கு பிளான் கிடச்சிச்சே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சிந்திக்கிற அளவுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிறது. அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் பணம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதே போல் இந்த சைடு விரயமாகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா சுப விரயமாக மாற்றணும். தேவையில்லாமல் ஏதாவது யோசித்து தேவையில்லாமல் டிப்ரெஷன் ஆகி போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டீங்கன்னா சுப விரயம்ங்கிறது மைனஸ் ஆயிடும். ஓகேவா? அப்போ இன்றைய நாளில் எது பண்ணணும் எது பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத உங்களுடைய உடன் இருக்கிற உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய தோழியாக இருந்தாலும் சரி, தோழனாக இருந்தாலும் சரி, உங்களை புரிந்து கொண்டு உங்களை என்கரேஜ் பண்ணுற ஒரு நபர்களிடம் இந்த விஷயங்களை பற்றி, அதாவது நீங்கள் இன்றைக்கி பண்ண போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி, நீங்கள் எடுக்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான முடிவுகளை பற்றி நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்க சொல்கிற சில கருத்துக்களை நீங்கள் கேட்டு நடக்கும்போது இன்றைய நாளில் உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்பாடுகள், உங்கள் அத்தனை விதமான சூழ்நிலைகளும் மாறி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு பாக்கியம் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய வெள்ளிக்கிழமையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய செயல்பாடு நடக்க போகுது. ரொம்ப நாளாக எப்படியாவது என் மனைவிட்ட மனசுட்டு பேசுன்னு ஆசைப்பட்றேன், என்னுடைய பாட்டனான கணவர்கிட்ட மனசுட்டு பேசுன்னு ஆசைப்பட்றேன், ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன பண்ணலான்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிருந்தீங்கன்னா இன்றைக்கி போய் பேசுங்க, உட்காந்து பேசுங்க. இன்றைக்கி நீங்கள் பொறுமையாக நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா உறுதியாக உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உள்ள ஒரு மனஸ்தாபம், தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் வந்து அப்படியே முறிவடைஞ்சு நீங்கள் மீண்டும் ஒரு இணைவதற்கான ஒரு பாலமாக இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை இருக்கும். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் விளக்கேற்றுறீங்களோ அவங்க அனைவருமே வீட்டில் ஒரு சுபிட்சம் காணுவீங்க, ஒரு மகிழ்ச்சியை காணுவீங்க. நல்லெண்ணெய் தீபம் வீட்டில் ஏற்றுறது மூலமாக பல பேருடைய குடும்பம், அதாவது நம்ம சொன்ன ஜாதக ரீதியாக பார்த்துட்டு கிரகமைப்பு ரீதியாக சொல்ல கேட்டுட்டு செஞ்சவங்க நம்பிக்கையோடு வச்சு ஒரு ஃபாலோ பண்ண அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய வெற்றி கிடச்சிருக்கு. இங்கே எந்த விஷயம் நீங்கள் எந்த செயல்பாடுனாலும் செய்யுங்க, எதுனாலும் பண்ணுங்கள், அதெல்லாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் எது பண்ணுறதாக இருந்தாலும் ஒரு வழிபாடை நீங்கள் முழு மனதோடு நம்பணும். அப்படி நம்பி நீங்கள் செய்யும் பொழுது இன்றைக்கி அனைத்து விதமான விஷயங்கள்லேருந்தும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, நல்லா அறிவாளியாக இருப்பாங்க, நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளை என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பது என்பது நிதர்சனமான உண்மை. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா மனைவி உறவுகள் மூலமாக அல்லது உங்களுடைய மனைவியின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம் நடக்குது. என்னடா அது, நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னுடைய மனைவி வீட்டிலேருந்து இவ்வளோ தூரம் ஒரு உதவி செஞ்சிட்டாங்களே, நான் எதிர்பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லை, என் மனைவி வந்து எனக்கு ஏகப்பட்ட நன்மையான விஷயம் செய்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். மனைவி மூலமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய வெள்ளிக்கிழமை. கல்யாணம் முடித்தவங்களுக்கு மனைவி உதவி செய்வாங்க. திருமணம் முடிக்காத நம்முடைய ஆண்களுக்கு அல்லது பெண்களுக்கு யார் உதவி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா உறுதியாக உங்களுக்கு நட்புகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆதாயம் உண்டு. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கு நட்புகள் மூலமாக கிடைக்கப் போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை. வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நீங்கள் அசால்ட்டாக வண்டி ஓட்டினேன் செஞ்சேன்னு சொல்லி இல்லாமல் நிதானமாக கவனமாக வண்டி ஓட்டுனீங்க அப்படின்னா உங்கள் வண்டி பழுது அடையாமல் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கிரகமைப்பு ரீதியாக ஏற்படுகிறது என்பது உண்மை.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் காத்திருக்கு. ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க, இதை செஞ்சிடலாமா அதை செஞ்சிடலாமா, எப்படி செய்யலாம் தெரியல, ஒரே குழப்பமாக இருக்கே, செஞ்சால் மாட்டிக்கிடுவோமோ, அங்கே போனால் இங்கே போனால் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களோ அப்படின்னு மற்றவங்களுக்காகவே யோசிச்சு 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 டிப்ரெஷன். உங்களுடைய உண்மையான தன்மையை நீங்கள் புரிஞ்சு இன்றைக்கி நடக்க போகிறீங்க. ரொம்ப நாளாக உங்களை மதிக்காமல் உங்களை கஷ்டப்படுத்தி வந்த உங்களுடைய நிர்வாகத்தில் உள்ள மிகப்பெரிய அதிகாரியாக இருக்கலாம், அல்லது உங்கள் நிர்வாகத்தில் உள்ள மிக முக்கியமான நபராக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்பமாக கூட இருக்கலாம். அத்தனை விதமான செயல்பாடுகளும் மாற்றம் உண்டுங்க. அத்தனை பேரும் உங்களை மதிப்பாங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அத்தனை விதமான மகிழ்ச்சியை கொடுப்பது தயாராக இருக்கிறது. அதே போல் தாய்மாமா உறவுகள் மூலமாக ஒரு மாற்றம் உண்டு. உங்கள் மாமா இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு பொறுப்பெடுத்து வழிநடத்த வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சிம்ம ராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உள்ள விஷயங்கள், மன அழுத்தங்கள், போராட்டம் எல்லாமே உங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு என்ன சொல்லணும்னா உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. உங்களுக்கு சாதகமான நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அந்தளவுக்கு கிரக நிலையில் ஒரு மாற்றம், ஒரு ஏற்றம் உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். கன்னி ராசி நேர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம் ஏற்படுகின்ற நாள். இன்றைய நாளில் உங்களுடைய நட்சத்திரங்கள் இரண்டு நட்சத்திரங்களுக்கு, அஸ்த நட்சத்திரத்துக்கும் மற்றும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் இன்றைய நாள் சந்திராஷ்டமம். அப்போ காலையிலேருந்து அஸ்தமும் அதுக்கப்புறமும் சித்திரைக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் யாராச்சும் ஏதாவது புதுசாக வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு சொல்லி ஏதாவது உங்களை போட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக முடிவெடுங்க, அவசரப்பட வேண்டாம். இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமையில் ஏதாவது புதுசாக ஒரு கையெழுத்து போடலாம், ஆடி வெள்ளிங்க அற்புதங்க அப்படின்லாம் ஏதாவது கையெழுத்து போட சொன்னாங்கன்னா, இல்லைங்க சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைய நாளில் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி போட்டாலுமே உங்களுக்கு முழு சந்திராஷ்டமம் இருக்கிறது. உங்களை அறியாமலே ஏதாவது ஒரு படபடப்பில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் யார்ட்டையா ஏதாவது பேசிடுவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். யாரையும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது. உங்களை தொழிலில் நீங்கள் ஒரு அங்கீகாரத்துக்குரிய நபராக உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் உங்கள்கிட்ட கேட்காம நடக்காதுங்கிற ஒரு அமைப்பை என்ன பண்ணணும், இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும், கவனமாக பண்ணணும். இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருப்பதனால் இந்த சந்திராஷ்டம நாள் அன்று நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள விநாயகரை போய் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் பெருமாளை நீங்கள் போய் வழிபாடு செய்வது மூலமாக இன்றைய நாளில் ஏற்படுகின்ற சந்திராஷ்டம நாள் ஏற்படுகின்ற பாதிப்புகள், கவலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு வெளியேறி உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மனசு என்ன நினைக்குதோ அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். வெள்ளிக்கிழமையில் துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் திருமணம் முடித்தவர்கள் இருக்கிறீர்களோ அனைவருமே தங்களுடைய மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும். அதே போல் கல்யாணம் முடிக்காத நபர்கள் தன்னுடைய வீட்டில் மல்லிகைப்பூவை அம்மனுக்கு வாங்கி வைக்கணும். ஓகேவா? இதை கல்யாணம் முடித்தவங்க மனைவிக்கு கண்டிப்பாக மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும். கல்யாணம் முடிக்காதவங்க வீட்டில் உள்ள அம்மனுக்கு தன்னுடைய தாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பது மூலமாக மகாலட்சுமியின் அம்சம் உங்களுக்கு இன்றைய நாளில் அப்படியே மகாலட்சுமி வந்து உங்களுடைய வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அப்படியே ஒரு மகிழ்ச்சிகளை சந்தோஷங்களை பெறுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நட்பு உறவுகள் உங்களை விட்டு போக மாட்டேன்னு ஸ்ட்ராங்காக நிற்பாங்க, பிடிச்சிக்கிடுவாங்க. நான் இவனை விட்டு போக மாட்டேன், துலாம் ராசி எனக்கு முக்கியம், உங்கள் பேரை சொல்லி நீங்கள் முக்கியம், நீங்கள் முக்கியம்னு சொல்லி அவங்க கொஞ்சம் பிடிவாதமாக நிற்பதற்கான வாய்ப்பு உண்டு. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசி என்பர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களை அதிகமாக நேரம் செலவழிப்பதும், மனைவி கணவனிடம் கொஞ்சம் அதிகமாக பேசுவதற்கு நேரம் கேட்பதும், அல்லது கணவன் மனைவியிடம் அதிகமாக நேரம் கேட்பதற்கான பாக்கியம் கிரக ரீதியாக ஏற்படுகிறது. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங்காக ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. லாங் ட்ராவல் போயிட்டு வருவோமாமா அப்படின்ட்டு உங்களுடைய காதலனோ, அதாவது உங்களுடைய காதலி வந்து காதலன்ட்ட கேட்பாங்க, அல்லது நீங்கள் வந்து காதலிட்ட கேட்பதற்கான பாக்கியம் உண்டு. இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு இன்றைக்கி நாளில் ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையை, மகிழ்ச்சிக்குரிய மனநிலையை கொடுப்பதற்கான பாக்கியம் உறுதியாக உண்டாகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய கோச்சார கிரகங்கள் வெள்ளிக்கிழமையில் வேலை நிமித்தமான செயல்பாடில் கொஞ்சம் கவனம் செலுத்து அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. கொஞ்சம் வேலையில் அதிகமான பளு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் செய்வீங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் அப்படியே வாங்கும் போது அப்படியே ஒரு பதட்டத்தோடு வாங்குவீங்க. ஆனால் உள்ளே இறங்கி நீங்கள் வேலை பார்த்துட்டா பயங்கரமான வேலைக்காரன், அப்படியே மைண்ட் லெவலில் அப்படியே ப்ராப்பராக யோசித்து செஞ்சிருவீங்க. அப்போ உங்களுடைய யோசனைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் இன்றைய நாளில் கிரகங்கள் வேலையை கொடுக்கின்றன. உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுலையும் நீங்கள் என்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அல்லது ஏதாவது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட புதுசாக கொடுக்குறாங்கன்னா உங்களால் அதெல்லாம் சும்மா அப்படியே சர்வசாதாரண மாதிரி நீங்கள் மொதல் வந்து அப்படி வேலையில் ஒரு கஷ்டம் இருக்கிற மாதிரி காட்டிக்கிருவீங்க. ஆனால் நீங்கள் பக்கா ஜெனுன் பயங்கரமாக யோசிப்பீங்க மேடம். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு எல்லாமே என்ன பண்ணும், சிறப்பான நிலையை நோக்கி பயணிக்கும். உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களிலும் உங்களுடைய நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படும். அப்போ நண்பர்களுடைய உதவி தேவைப்படுதுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஏற்கனவே நண்பர்களுக்கு உதவி செஞ்சால் தான் நீங்கள் கேட்பீங்க. அப்போ உதவி செய்த நண்பர்கள் உதவி செய்வாங்க. நீங்கள் உதவி எதிர்பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் தடுமாற்றமாய் உதவி கொடுப்பாங்க. அப்போ உதவி என்ற செயல்பாடும் பிரபஞ்ச சக்தி கொடுக்கின்ற சில சில அழுத்தங்களையும் நீங்கள் இன்றைய நாளில் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமான விஷயத்தை கவனமாக இருந்துட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில் புதிய புதிய நட்புகள் கிடைக்கும், புதிய புதிய உறவுகள் வருவாங்க. ரொம்ப நாளாக பேச மாட்டேன்னு சொல்லி போனவங்க கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கோயில் போவீங்க, அவங்கள பார்ப்பீங்க. ஏதாவது பஸ்ஸில் போவீங்க, இல்லை காரில் போவீங்க. யார்கிட்ட நீங்கள் ரொம்ப அன்பாக பாசமாக உயிருக்குயிராக இருந்தீர்களோ, யார் உங்களை விட்டு போயிட்டாங்களோ அவங்கள நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுடைய சந்திப்பின் மூலமாக உங்களுடைய லைஃப்பில் பெரிய டேர்னிங் ஏற்பட போகுது. இப்போ பரவாயில்ல, இன்றைக்கி போய் அவரை பார்த்தேன், லைஃபை சேஞ்சியா அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறது. அதே போல் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் யாருக்கா பணம் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, யார்ட்டையா பணம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனம். ஏன்னா இங்கே பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப வாங்க முடியாது. அப்போ நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மைனஸ் ஏற்படாது. அப்போ இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவிர்த்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் அதிகமாக இருப்பதாக உணரப்படுகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வாங்குவதற்கான சூழ்நிலை உண்டு. அதேபோல் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. வீடு அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவோம், ஏதாவது வீடு பிடிச்ச மாதிரி ஏதாவது பொருள் வாங்கி வைப்போம், தன்னுடைய வீட்டில் உள்ள உறுப்பினருக்கு ஏதாவது உதவி செய்வோம் அப்படிங்கிற சிந்தனை இன்றைக்கி முழுக்க அதான் இருக்கும். ரொம்ப நாளாச்சே அம்மாட்ட பேசலாமா, அம்மா பேசுனா அம்மாட்ட பேசுவாங்களா அப்படிங்கிற சிந்தனை கவலைகள் உங்களுக்கு இருக்குன்னா இன்றைய நாளில் நம்முடைய மகர ராசிக்காரங்க தன்னுடைய தாயின் அன்பை முழுமையாக கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. இவன் நாளாக பேருக்குன்னு பேசாமல் இருந்த அம்மா கூட இன்றைய நாளில் உங்கள்கிட்ட ரொம்ப அன்பாக பேசுவாங்க, ரொம்ப பாசமாக பேசுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் முயற்சிகள் எடுக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு விதமான முயற்சிகளுக்கும் கிரக ரீதியாக உதவி கிடைக்கும். உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடிலும் நல்ல விதமான மாற்றத்தை நம்முடைய மகர ராசிக்காரர்கள் பெறுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலுமே சிறு சிறு தடைகள் வருமே தவிர உறுதியாக வெற்றி உண்டு. காலையிலிருந்து நீங்கள் ஒரு 6 மணிலேருந்து உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிருவீங்க. என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம், என்ன முயற்சி எடுக்கலாம், எதை செஞ்சால் என்ன வெற்றி வரும் அப்படின்னு ஒரு சில விஷயத்தை யோசிப்பீங்க. ஆனால் இன்றைக்கி கும்பராசிக்காரங்க வெள்ளிக்கிழமையில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை தொடங்கும் போதே யோசித்துக்கோங்க. நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை விதமான விஷயங்களையும் எழுதி வச்சு செய்யுங்க. பக்காவாக யோசித்து எழுதி வச்சு செஞ்சீங்கன்னா இன்றைய நாளில் இறை அருள் மூலமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான சூழ்நிலை கிரகங்களே கொடுத்துரும்.
அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு சிறு மாற்றம் உண்டு, சிறு முன்னேற்றம் உண்டு. முடியாதுங்கிற விஷயத்தை இன்றைய நாளில் உபயோகப்படுத்தவே மாட்டீங்க. உங்களுக்கு ஃபேவரான நாள் தான். நீங்கள் நினச்ச விஷயத்தை நடத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கும்பராசி என்பவர்கள் பக்கத்தில் இருக்கிற துர்க்கையம்மனை போய் வழிபாடு செய்வது மூலமாக உங்கள் லைஃப்பில் இன்றைய நாளில் எதிர்பார்க்குற அத்தனை விதமான நன்மைகளும் எதிர்பார்க்குற அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு போயிடும். நன்மை உங்களை தேடி வரும், கஷ்டம் உங்களை விட்டு போகும். நம்முடைய கும்பராசி என்பவர்கள் குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. மீன ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா வாய் சும்மாவே இருக்காது. எதுவுமே பேசாமல் இருக்கவே முடியாது. பேசுவேன் பேசுவேன் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீ யார் என்னை பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பேச்சாற்றல் சூப்பராக இருக்கும். இத்தனை நாளாக எங்கேயா பொறுமையாக நிதானமாக இருந்தீங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துல நிதானமாக பொறுமையாக இருந்தீங்களோ அந்த இடத்துல உங்களை மீண்டும் சீண்டினாங்க அப்படின்னா, யாராச்சும் நீலாம் ஒரு விஷயம் தெரியுமோ உனக்கு அது தெரியுமா இது தெரியுமா சீண்டுனாங்க அப்படின்னா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க பட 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 படன்னு பட்டாசு மாதிரி வெடிச்சிருவீங்க. எப்படி நம்ம சிவகாசி பட்டாசு உலகெங்கும் ஃபேமஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க உலகெங்கும் ஃபேமஸ். அவ்வளோ தூரம் உங்களுடைய பேச்சாற்றல் சூப்பராக இருக்கும். ஒரு வார்த்தை பேசினா திரு வார்த்தை பேசினாப்பா அவன் பேச்சை பாரியா, அப்படியே ஒரு வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கரெக்டாக இருக்குது. அந்த பிள்ளை பேசுது பாரியா, சொன்ன சொல்ல காப்பாற்றுவேன் ஸ்ட்ராங்காக சொல்லுது பாரு அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் உங்களுக்கு இன்றைய நாளில் ரொம்ப சாதகமாக இருக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது 15/8/2025 இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் நம்ம எல்லாருமே மறக்க முடியாத ஒரு அற்புதமான நாள். உலகெங்கும் இருக்கும் நம்முடைய இந்தியர்கள் அனைவருக்குமே ஒரு கொண்டாட்டமான நாள். இந்த நாளில் தான் நமக்கு அனைவருக்குமே சுதந்திரம் கிடச்சிச்சு. வாழ்க்கையில் யாரெல்லாம் இன்னும் போராடி கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் முதல் ஒரு நல்ல ஒரு சுதந்திரம் கிடைச்சி நீங்கள் அற்புதமாக வாழ சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நேயர்களே, இன்றைய நாளுக்கான ராசி பலனில் பொது பலன்கள் பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் மட்டுமே, அதுபோல் கவனமான விஷயங்கள் மட்டுமே. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த சுய ஜாதகத்தை மிக துல்லியமாக தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை மிக தெளிவாக பார்த்து உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் எதிர்கால நிகழ்வுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு மிக எளிமையான முறையில் ஜோதிட முறையில் குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த காணொலியை மிக பொறுமையாக நிதானமாக பார்த்த என் அருமை நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.